பத்து தலை ராவணன ஒத்த தலை ராம வென்றான். இந்த பாட்டை நானும் எங்கள் மாமா சவுந்தர அவர்களும் ஐயா பாக்கியராஜ் வீட்டுக்கு போனோம்னா ஒரு தடவை அந்த பாட்டை பாடுங்க அப்படிம்பாங்க. தாளம் போட்டு நாங்கள் பாடுவோம். பத்து தலை ராவணன ஒத்த தலை ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா, இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. பத்து தலை ராவணன ஒத்த தலை ராம வென்றான், மொத்தத்துல வீர வேணும் சுடலமாடா, இந்த வித்தைகளை கத்துக்காம சத்தியத்தை ஒத்துக்காம கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா தம்பி, கத்துனா போனதெல்லாம் கிடைக்குமாடா. புலி பசித்து கிடந்தாலும் புல்லை தின்ன மாட்டாது, போட்டத திங்கிரமே சுடலமாடா, நம்ம பொண்டு உள்ள வாழ்க்கையில கண்ட சுகம் ஏதும் இல்ல, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா தம்பி, தெண்டத்துக்கு உழைக்கிறமே நியாயமாடா. இது அந்த பாடல் ஐயா பரிணாமன் அவர்கள் எழுதினது. அது அது ரொம்ப முற்போக்கான பாடல். அந்த வரியை தவிர மற்றெல்லாம் நமக்கு உடன்பாடு. இப்போ இருந்தால் கூட ஐயா மாற்றி அதை கொடுப்பாங்க. அதில் பாடலை நினைவுபடுத்தினாங்க. என் தம்பி கா எசைக்கு கார்வண்ணன் கூட அண்ணன் பாடி, நாங்கள் இதுதான் வேலை, சமைப்போம், சாப்பிடுவோம், டப்பாவை கவிழ்த்தி வச்சுக்கிட்டு தாளம் போட்டுக்கிட்டு மாறி மாறி நாங்கள் பாடுவோம். அந்த பாட்டை நம்ம கம்யூனிஸ்ட கட்சியில் நாங்கள் பயணிக்கும்போது நம்ம தோழர்கள் பாடினது தான் அது ஐயா பரிணாமன் பாடல். குறிப்பாக என்னுடைய தம்பிகள் ரொம்ப நல்லா பாடுவாங்க. இது ஆனால் அது அதில் என்ன நான் விட்டுட்டேன் அப்புறம்னா, பத்து தலை ராவணனே ஒத்த தலை ராம வென்றான்னு வருது. நமக்கு புரிதல் வரும்போது பத்து தலை கிடையாது, அதுவும் வரலாற்று திரிவு தான். கலை பத்தில் தலை சிறந்தவன், திசை எட்டும் புகழ் கொண்டவன் ராவண பெருந்தகை. அதுதான் அந்த கலைபத்தை தலைபத்தா பின்னாடி வந்தவன் மாதிரி தான். ஒருத்தன் பத்து தலையோட பிறக்க முடியுமான்னு பாருங்க. அதுல இன்னும் கோவம் வரும் பாருங்க. அந்த ஜண்டு பாம் விளம்பரத்துக்கு அப்படியே வந்து பலே ராவணா ஜண்டு பாம், டே நான் வர்றதுக்குள்ள ஓடி போயிருங்களா கொண்டே வருவேன். அவன் கலைபத்தில் தில தலை சிறந்தவன், திசை எட்டும் புகழ் கொண்டவன். அதை போய் கலைபத்தை தலைபத்தாக்கி ஒத்த தலை ராம வென்றான்னு போட்டான். அதுல மொத்தத்துல வீரம் வேணும்னதுல நான் ஒத்துக்கிறேன், அது அது ஒத்துக்கிறேன்.